ஐயா வணக்கம். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் நம்ம பண்ணியிருக்காங்க. ஆனால் மத்திய கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கொண்டு வரது வந்து பெருசாக வெளியே தெரியுது இல்லை. என்னென்ன இது ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க சொல்லுங்க.
வணக்கம். I am Doctor Lion Doctor G Vijendran MJF. ஆக்சுவலாக மோடிஜிங்கிறது கட்சி சார்பாக யாருமே அவரை பார்க்கக்கூடாது. அவர் இன்னைக்கு வரப்போய் தான் ஆல் ஓவர் இந்தியாவில் வந்துட்டு இன்னைக்கு நம்பர் 2 பொசிஷனுக்கு வர அளவுக்கு அவர் உயர்ந்திருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு மட்டும் செய்யலை. தமிழ்நாட்டில் இன்னைக்கு அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற ரேஷனில் அரிசி, கோதுமை இது எல்லாமே வருது. ஜல்ஜீவன் திட்டம், வீட்டுக்கு வீட்டு தண்ணி, இன்னமும் வந்துட்டு எலக்ட்ரிஃபிகேஷன் ரயில் எங்கே பார்த்தாலும் முன்னால் டீசலில் ஓடுனது அத்தனை இப்போ இன்றைக்கி எலக்ட்ரிஃபிகேஷன் கொடுத்துருக்கிறாரு. இன்னொன்று இப்போ லேட்டஸ்ட்டாக அதாவது மிசோராமில் ரயில்வே லைனே இல்லை, 45 குகை பாலங்கள், எத்தனையோ கிலோமீட்டருக்கு பாலங்கள் குடைஞ்சு இன்னைக்கு அந்த ஊருக்கு ட்ரெயின் ரூட்டை விட்டுருக்கிறாரு. மணிப்பூரில் இன்னைக்கு எத்தனையோ கோடி திட்டங்களை மணிப்பூரில் போயிட்டு நிறைவேற்றிருக்கிறாரு. இப்போ லேட்டஸ்ட்டாக பீகாரில் அவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. தமிழ்நாட்டிலையும் சரி அவ்வளவு வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாரு நம்ம இதுக்காக வேண்டி. அது மட்டும் இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டாக GST வரி எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாகவே குறைச்சிருக்கிறாரு தீபாவளி போனஸாக. நெக்ஸ்ட்டு இப்போ வந்துட்டு அவர் கூட பயணிக்கிறது வந்துட்டு Jaishankar sir is a great man. All over வேர்ல்டில் எல்லாரையும் அனுசரித்து இப்போ அமெரிக்காவில் 50% டேக்ஸ் போட்டார் நம்ம மேலே. அதை நம்மளை வந்துட்டு அடிபணியணுங்கிற நோக்கத்தோடு வந்துட்டு ட்ரம்ப் போட்டார். ஆனால் அமெரிக்காவுடைய உதவி இல்லாமல் நாங்கள் சாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக சைனா, ஜப்பான், ரஷ்யா 3 நாடுகளையும் போய் ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்தி இன்னைக்கு அமெரிக்காவில் வந்துட்டு அவர் சொன்ன வார்த்தையை அவரே வாபஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு இருக்கிறாருன்னா இன்னைக்கு மோடி மாதிரி ஒரு கிரேட் லீடர் வேர்ல்டுலே கிடையாது. இன்னைக்கு பீஸுக்காக வேண்டி நோபல் பிரைஸுக்கு அவரை இப்போ தேர்ந்தெடுக்கிறாங்க ஐநாவில். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். அவர் இன்னமும் வந்துட்டு ஆண்டார்னா நம்ம நாடு சுபிக்ஷமாக இருக்கும். எல்லாரையுமே அவங்க நினைக்கிறாங்க, அதாவது சிறுபான்மையினருக்கு அவர் எகென்ஸ்ட்னு சொல்கிறாங்க. It is totally wrong. சிறுபான்மையினருக்கு தான் அவர் நல்லதே பண்ணணும்னு நினைக்கிறவர். அந்த மாதிரி அவர் எந்த ஒரு பாகுபாடும் அவர் பார்க்காத ஒரு மனுஷன், நல்ல மனிதர். அவருக்குன்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது, லஞ்சம் கிஞ்சம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்துட்டு தலை விரிச்சு ஆடக்கூடிய அந்த லஞ்ச ஊழல் இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இவங்க ஒன்றியம்னு உள்ள அவருக்கு பேர் வச்சிருக்காங்க. ஒன்றியம்னு அப்போ என்ன? அப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு என்ன பிரசிடென்ட் வந்துட்டு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்டா சிஎம்? அதெல்லாம் ராங்க. செய்கிறவங்களை செய்ய விடணும். இவங்களுக்கு செய்கிற ஊழலுக்கு தடையாக இருக்கிறாருன்னா அவங்கள வந்துட்டு தவறாக பேசுறது தப்பு. இன்னைக்கு நிதி எவ்வளவோ நிதி வருது, அதை இவங்க வெளியில காட்டுறதில்ல, மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்றதில்லை. இப்போ கூட வந்துட்டு எலக்ட்ரிக் பஸ் ஆல் ஓவர் எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்குறாரு. அதை தமிழ்நாடு மட்டும் ஏன் அதை மறுக்குது, வேண்டாம் அப்படின்றாங்க, பணத்தை கொடுன்றாங்க. ஏன் அந்த பஸ்ஸை ஏன் இவங்க வாங்குறது இல்லை? இதுல இருந்து இதெல்லாம் வந்துட்டு மக்களுக்கு நீங்க கொண்டு போய் சேர்க்கணுங்க. 2026 ஒரு மாற்றம் வேணும் தமிழ்நாட்டில். Okay G, thank you.